வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான முயற்சியாக அரசாங்கம் பல விடயங்களை செய்து வருகின்றது. இந்த டிஜிட்டல் மயமாக்கலின் ஊடாக கவ்பே ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தமட்டிலே அவர்கள் இந்த வரி அறவீடுகளை முறையாக பெரும்பாலும் தற்போது அவர்கள் செய்ய அந்த டக்கில் விழுந்து விட்டார்கள்.
ஆமாம்,
எமது நாட்டிலே இதை செய்வதற்கான இந்த முயற்சி எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நான் இந்த துறையில் இருப்பதனால் கடந்த ஒரு நான்கு ஐந்து வருஷத்துக்குள்ளாகவே பாரிய அளவு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது என்று நான் சொல்லுகின்றேன். உதாரணமாக அந்த ஒவ்வொருடைய வங்கி கணக்கையும் இப்பொழுது உள்நாட்டு இறைவனை திணைக்களத்திற்கு இலகுவாக தரவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கின்றது. உதாரணமாக ஒருவர் வந்து வரி செலுத்துபவர்கள் ஒரு நிலையான முதலீடு இருந்தால் இவ்வளவு காலமும் அவர் இருபது பத்து டிபாசிட்ஸ் இது ஃபிக்ஸ் டிபாசிட் இருந்தால் இவ்வளவு காலமும் அவர் ரெண்டை காட்டிவிட்டு மிச்சத்தை காட்டாமல் இருக்கலாம். ஆனால் இனி அவ்வாறு இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த தரவுகள் ஏற்கனவே உள்நாட்டு இறைவனை திணைக்களத்துக்கும் அதே நேரம் நிதியமைச்சர்களுடைய அந்த அவர்களுடைய தரவுகளுக்கும் ஏற்கனவே வரப்பட்டுள்ளது. மாதாந்த மாதாந்தம் அந்த தரவுகள் போய் சேர்கின்றது. ஆகவே அந்த அதாவது சிஸ்டம் வந்து அந்த வரியை அறவிடப் போகின்றது. ஆகவே சிஸ்டம் ஜெனரேட்டிங் டேக்ஸ் அந்த வித்தோல்டிங் தடுத்து வைத்தல் வரி என்று சொல்லுவோம், வித்தோல்டிங் டேக்ஸ். ஆகவே இந்த டிஜிட்டல் மயக்கா ம மயமாக்குவதில் ஒரு நல்லொரு முறைமை என்ன சொன்னால் அந்த சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக வரி வந்து ஏற்கனவே அறவிடப்படுகின்றது. ஆகவே உண்மையாகவே வரி செலுத்துபவர்கள் ஏதோ ஒரு வகையில் வரியை செலுத்தப் போகின்றார்கள். அந்த அதாவது ஒழுங்கு முறையான ஒரு மாற்றங்கள் இலங்கையில் ஏற்பட போகின்றது. அதன் மூலமாக அனைத்து தரவுகளும் உள்வாங்கப்படுவதன் வாயிலாக அந்த அரசாங்கத்துக்கு உண்மையாக கிடைக்க வேண்டிய வருமானம் வந்து இனி வரப்போகின்றது. இலங்கைக்கு உண்மையாக I M எஃப்பும் தேவையில்லை, ஏடிபி ஏடிபியும் தேவையில்லை. வரி செலுத்துபவர்கள் உண்மை, நீங்கள் இந்த நேர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நேர்கள் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் அனைவரும் உண்மையான வரி கட்டுகிறீர்களா சொல்லுங்கள்? இல்லை. உதாரணமாக ஒரு டியூஷன் சாரை எடுத்தால் ஒரு அரசாங்க ஆசிரியராக இருக்கிறவர்கள் அரசாங்க ஆசிரியர் பணத்தை வைத்துக்கொண்டு டியூஷனாக எடுக்கிறவர்கள் அவர் அந்த டியூஷனை காட்டுகிறார்களா? இல்லை. ஆனால் இனி வருங்காலத்தில் நான் வரி செலுத்துவதற்கு சார்பாக கதைக்கவில்லை, உண்மையாகவே கட் ஏன் என்று சொன்னால் கட்டுபவர்கள் கட்டாத இருக்கிறால் தான் இந்த நாடு எப்பொழுதுமே ஏழ்மை நாடாக போகின்றது. உண்மையாக வரி செலுத்துபவர்கள் கட்டாத காரணத்தினால்தான் உண்மையாகவே நாடு இவ்வளவு பாரிய பொருளாதார சிக்கலத்துக்கு. உதாரணமாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம், அமெரிக்காவில் கொலை செய்தால் கூட தப்பித்து விடலாம் என்று சொல்வார்கள். ஆனால் வரி செலுத்தாமல் அங்கே யாருமே இருக்க முடியாது. யாராவது நீங்கள் சிங்கப்பூராக இருக்கலாம், இந்தியாவை கூட இருக்கலாம், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற பொருளாதார அபிவிருத்தி நாடுகள் வரிதான் முதல் தரம். என்னென்னு சொன்னால் அங்கே வந்து அந்த ஒரு வருமானம் வருவதற்கு முன்பதாகவே வரி அறவிடப்படுகின்றது. டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலமாக எல்லோரும் வரி கட்டமைப்புக்குள் வரப்போகின்றார்கள். அரசாங்க அதிகாரிகள் ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக தமது சொத்து விவரத்தை கொடுக்க வேண்டும். கொடுக்காது இருந்தால் லஞ்ச ஊழல் திணைக்களத்தின் மூலமாக அவர்களுக்கு வழக்கு தொடரப்போகின்றது. நாங்கள் பயப்படுத்தவில்லை. அரசாங்கம் வரியை அறவிட்டு அந்த வரியை வீணாக செலுத்தி விடுமோ அல்லது தமது வரிப்பணங்கள் போய் வீணாக போய்விடும் என்று பயப்படுத்தவில்லை. ஏன்னு சொன்னால் அரசாங்க அதாவது வரி செலுத்துபவர்களையும் கவனித்துக் கொண்டு வரி பெற்றுக்கொள்பவர்களையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் வருகின்றது. ஆகவே இது ஒரு உண்மையாகவே நாங்கள் ஒரு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம் என்னத்தை எடுத்து சொல்லுவோம் என்றால் ஒரு டிசிப்ளின், ஒரு நாங்கள் உண்மையாகவே நாங்கள் இந்த உலகத்திலேயே ஒரு சாதனை என்று சொன்னால் மிகவும் குறைந்த காலத்தில் பாரிய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வந்துகின்றோம். அது எவ்வாறு மீண்டு வரும் என்றால் எமது மக்கள் நான் அரசாங்க திட்டம் ஒரு வகை இருந்தாலும் அந்த திட்டத்தை யார் அக்செப்ட் பண்ணினோம்? நாங்கள். ஆகவே பொதுமக்களுடைய வெற்றியாகத்தான் இது பார்க்கின்றேன். ஆகவே ஒவ்வொருவரும் அந்த வரியை சுமையாக எடுக்காமல் எமது வருங்காலத்துக்காக நாம் இதை ஒரு கடமையாக இப்போ எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு இன்ப வேதனை என்று சொல்லுவோம். ஒரு ஒருவர் சுகமெல்லாம் இருக்கும் பொழுது மருந்தை விரும்பி சாப்பிட மாட்டோம். நாங்கள் நன்றாக உடம்பு இருந்தால் சாப்பிட மாட்டோம். சுகமில்லாத நேரம் மருந்து சாப்பிடுவோம். அதே போன்றுதான் இந்த காலத்தில் நாம் இந்த வரியை உள்வாங்கி விட்டால் எமது வருங்கால வாழ்க்கை, வருங்கால சந்ததியினர் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இலங்கையை பெறப்போகின்றார். அரசாங்கம் எவ்வாறு தான் தமது சேவையை செய்ய முடியும்? அந்த வரி வருமானத்தின் மூலமாகத்தான். ஆகவே நாம் வந்து மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த வரி அமைப்பை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் வரி செலுத்தும் போது நா- நாட்டின் நீண்ட காலம் எதிர் நீண்டகால எதிர்காலத்திற்கு அது நல்லதாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மிடில் கிளாஸில் இருப்பவர்கள் வரியை செலுத்திக் கொண்டு அவர்களது தேவைகள், அவர்கள் இதுவரை வரை இருந்த அந்த வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு அவர்களது உணவு பழக்க வழக்கங்களை இது பண்ணிக்கொண்டு அவர்கள் மகிழ்ச்சிக்காக செய்த சில விடயங்களை தவிர்த்து கொண்டுதான் அவர்கள் செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றது.
ஆமாம் இலங்கை பொறுத்தவரை நாங்களே பார்த்திருப்போம். கடந்த காலங்கத்தில் நாங்கள் அந்த வாகனத்தை எவ்வாறு மாற்றுவோம் சொல்லுங்க, ஒரு பேஷன். நாங்கள் வாகனத்தை மாற்றுவது என்பது தேவைக்காக. ஜப்பானிலிருந்து ஒரு வந்து வந்த ஒரு கிளையண்ட் கேட்டார், ஜப்பானில் இருக்கும் வாகனத்தை விட இங்கே கூடுதலாக இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவ்வாறு அவர்கள் ஜப்பானில் நீங்கள் கழித்துப்பார்கள், இந்த வாகனத்தை அடிக்கடி மாற்ற மாட்டார்கள். ஒரு வாகனத்தை நாங்கள் உண்மையாகவே இந்த கொரோனாவுக்கு முந்தைய காலத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு போல ஒரு பேஷனாக மாற்றிக்கொண்டே இருப்போம். ஏனென்று சொன்னால் அது மாதிரி வாழ்க்கைய ஒரு அங்கமாக போய்விட்டது. ஒரு டிசிப்ளின் இல்லாத வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் எவ்வாறு வாழ்ந்தோம்? கடந்த ஐந்து வருஷமாக நமக்கு வாகனம் இறக்குமதி இல்லை. வாழ்ந்தோமா இல்லையா? வெற்றி கட்டம் தானே. அதால் எல்லாமே எமது மைண்டில் தான் இருக்குது. நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு சொல்ல வேணும் என்று சொன்னால் கஷ்ட நஷ்டங்களையும் புரிந்துதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது எவ்வளவு அர அரசாங்கம் சலுகை சலுகை தரும், மற்றவர்கள் கடனை பெற்று வாழலாம் என்று எவ்வளவு காலம் தான் நாங்கள் வாழ முடியும்? இனி உண்மையாகவே இப்பொழுது எந்த ஒரு அரசாங்கமும் கடனை கொடுக்கக்கூடிய நிலை, உதாரணம் அமெரிக்காவின் பொருளாதாரம் சரிந்துள்ளது.
அதே மாதிரி எல் யூகேயின் பொருளாதாரமும் சரிந்துள்ளது. ஐஎம்எஃப்க்கு கடன் வழங்குகின்றவர்கள் கூட அவர் கொடுக்க முடியாத நிலை இருப்பதனால் இன்று பார்த்திருப்போம், அமெரிக்கா இலங்கையும் விட பாரிய பொருளாதார சீரழிவில் இருக்கின்றது. யூகே கூட இப்பொழுது இலங்கையும் விட வேலையின்மை கூடுதலாக இருக்க வேண்டும். ஆகவே கடன் கொடுக்கும் நாட்டிலே இவ்வாறு பிரச்சனை இருக்கும் பொழுது உண்மையாகவே அவர்கள் அந்த நாட்டில் இரு இருப்பவர்களிடம் கதைக்கும் பொழுது தெரியும், இலங்கை நாம் வாழ்க்கை வாழுகின்ற வாழ்க்கை உண்மையாகவே போற்றத்தக்கதாகத்தான் இருக்கின்றது தற்பொழுது ஒவ்வொருவரும் நிச்சயமாக தெரியும். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கின்ற உறவினர்களிடம் நீங்கள் கேட்டு பார்த்தால் நீங்கள் இருக்கும் இடத்தில் சுகமாக இருக்கிறதே இப்போ சந்தோஷம் என்ற நிலைமைக்கு அவர்களும் சொல்லுகின்றனர்.